Hello friends, welcome to Rizwan Collections. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு மரத்தில் வந்து நம்ம கொய்யாப்பழம் பறிக்க போகிறோம். அதுதான் நம்ம இன்னைக்கு முழுசாவே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் எங்கள் வீட்டில் வந்து இருக்கிற கொய்யா மரம். நாங்கள் பேக் சைடு வந்து வந்திருக்கோம். பேக் சைடுனா இன்னொரு வீட்டு பக்கத்து வீட்டில் தான் வந்து நிறைய பழம் கிடக்கு எங்கள் வீட்டில் உள்ளது. அதனால் நாங்கள் பின்னாடி வந்து கொய்யா மர பழத்தை வந்து பறிக்கிறதுக்காக இன்னைக்கு இங்கே வந்தோம். பாருங்க, நிறைய கொய்யாப்பழம் வந்து இருக்கு. அதுல நல்லா மஞ்சள் கலர்லயும் நிறைய பழம் இருக்கு. அங்க பாருங்க, அணில் வந்து சாப்பிட்ருக்கு. நிறைய பழத்தை அணிலும் சாப்பிட்ருக்கு. இப்போ நான் பறிச்ச பழம் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு வந்து ரொம்ப நல்ல பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு அந்த மாதிரி இருக்கு. இப்படி நிறைய காய் இருக்கு. நமக்கு தேவையான ரெண்டு மூணு காயை வந்து நம்ம இன்னைக்கு பறிச்சுக்கலாம். நிறைய காய் பழுத்திருக்கு. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி கொய்யா மரம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாருங்க, நான் பறிச்சிருக்கேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதே மாதிரி எத்தனை பேர் வந்து உங்கள் வீட்லேயும் கொய்யா மரம் வச்சு உங்களுடைய இந்த மாதிரி பழத்தை வந்து நீங்கள் பறித்து சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பறித்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு கொய்யா மரம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொய்யா பழம், பழத்தை விட நமக்கு இந்த காய் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.